வணக்கம் மக்களே, welcome back to நேற்று இன்று நாளை. இன்னைக்கு நம்ம வீடியோல ரொம்ப ஈஸியான ஒரு சூப்பரான one pot lunch box recipe தான் பார்க்க போறோம். இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியோட அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சுண்டலோட சத்தும் கிடைக்கும், காய்கறிகளோட சத்தும் கிடைக்கும். ஆமாங்க, நம்ம rajma beetroot சேர்த்து போட்டு rajma beetroot rice தான் பண்ண போறோம். கிட்டத்தட்ட pulao ஸ்டைலில் இருக்கிறதுனால தொட்டுக்கிறதுக்கு தயிர் இல்லைன்னா ஊறுகாய் இருந்தால் போதும், எந்த ஃபேன்சி சைட் டிஷ்ஷஸும் தேவையில்லை. முக்கியமாக பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி, அதே சமயம் செம்ம yummy யாக இருக்குங்க. சட்டு போட்டுன்னு பண்ணக்கூடிய இந்த ரைஸ் எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காம subscribe பண்ணுங்க, வீடியோவுமே like பண்ணிக்கோங்க. இதை நம்ம இன்னைக்கு ப்ரெஷர் குக்கரில் தான் பண்ண போகிறோம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் இல்லைன்னா நெய் எடுத்துக்கோங்க. சூடானதுக்கு அப்புறமா முழு கரம் மசாலா பொருட்கள், அதாவது பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, 1 டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இந்த கரம் மசாலா பொருட்கள்லாம் எண்ணெயில நல்லா வறுபட்டு வாசனை வரட்டும், அது வரைக்கும் வதக்கிக்க போகிறோம். வாசனை வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீளமாக ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். ஆஸ் யூஷுவல் தாங்க, வெங்காயம் வதங்கணும். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினா போதுங்க, ப்ரௌன் கலராக மாறணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா இதுலயே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கு அப்புறமா இதுல ஒரு பச்சை மிளகாயை கீறி சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் தாராளமாக போட்டால் டேஸ்டியாக இருக்கும், அதனால 4 தக்காளியை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தக்காளி வதங்கி குழையிற வரைக்கும் நம்ம வதக்கிட்டே இருக்கணும். தக்காளி வெங்காயம் எல்லாம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு மேஜிக் இன்கிரீடியண்டான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும் போது சீக்கிரமே வெந்து குழஞ்சிடும். அப்படியே வதக்கும் போதே கரண்டியை வச்சு மசிச்சுட்டே இருந்தாலே உங்களுக்கு தக்காளி ஊறு தெரியாம குழஞ்சிரும். தக்காளி வதங்கும் போதே இதுலேயே ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம புதினா இலைகளை நல்லா அலம்பிட்டு சேர்த்துக்கலாம். புதினா பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு ஹர்புங்க, சூப்பரான உங்களுக்கு pulao ஃப்ளேவர் கொடுக்கும். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் காஷ்மீரி சிவப்பு மிளகாய் பொடி சேர்த்திருக்கேன். நல்லா காரசாரமாக வேணும்னா நார்மல் மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, 1 டீஸ்பூன் ஜீரக பொடி, 1 டீஸ்பூன் கரம் மசாலாவுமே இதில் சேர்த்துக்கலாம். இந்த பொடிகள் எல்லாத்தையும் இதே எண்ணெயிலேயே வெங்காயம் தக்காளி கூட ஃபியூ செகண்ட்ஸ்க்கு நம்ம வதக்கிட்டோம்னா பச்சை வாசனை போயிடும். இப்போ ஊற வச்சிருக்கிற rajma சேர்த்துக்கலாம். Overnight soaked rajma works best. நான் பெரிய சைஸ் rajma தான் எடுத்திருக்கேன். அதாவது நீங்கள் எவ்வளோ அரிசி எடுத்திருக்கீங்களோ அதே அளவுக்கு ஊற வச்ச rajma சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு டேஸ்டியாக இருக்கும், healthy யாகவும் இருக்கும். நான் இன்னைக்கு 2.5 கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி சேர்க்க போறேன். அதனால ஊற வச்சதுக்கு அப்புறமா 2.5 கப் அளவுக்கு நான் rajma எடுத்திருக்கேன். 2 beetroot ஐ பொடி பொடியாக நறுக்கிட்டு இதுலயே சேர்த்துக்கலாம். Rajma beetroot ரெண்டும் இந்த மசாலால ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வேகட்டும். beetroot உமே நம்ம குட்டியாக கட் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு சீக்கிரமாவே rajma கூடவே வெந்துடும். rajmaவும் நல்லா ஊறி இருக்கு, தனியாக வேக வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இதுலேயே நீங்கள் ஒரு விசில் விட்டாலே வெந்துடும். இப்போ நான் 2.5 கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசியை ஒரு 20 நிமிஷத்துக்கு ஊற வச்சிருந்தேன். அந்த தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை மட்டும் இதில் சேர்த்துக்கிறேன். பாஸ்மதி அரிசி சேர்த்ததுக்கு அப்புறமா ஜென்டிலா அரிசி உடையாத மாதிரி கிளறி விடுங்க. ஊற வச்ச அரிசிங்கிறதுனால நீங்க ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா உடஞ்சிடும்.
அப்படியே ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம லிக்விட் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சாதம், rajma, அதுக்கப்புறம் beetroot டை நான் வெறும் தண்ணியில் குக் பண்ணாமல் தேங்காய் பால் தண்ணி மிக்ஸ் பண்ணி சேர்த்து அந்த மிக்சரில் குக் பண்ண போகிறோம். இந்த மாதிரி தேங்காய் பால் மிக்சரில் குக் பண்ணும்போது உங்கள் ரைஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்பான ஃப்ளேவர் கிடைக்கும். தேங்காய் பால்லேயே கொஞ்சம் ஃபேட் இருக்கிறதுனால நீங்கள் ஆரம்பத்தில் ரொம்ப எண்ணெய் நெய்லாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. நான் 2.5 கப் அரிசிக்கு 2 கப் தேங்காய் பால், அதுக்கப்புறமா 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நீங்கள் அரிசிக்கு மட்டும் தண்ணி சேர்க்குறீங்கன்னா இவ்வளோ தண்ணி சேர்க்க வேண்டாம். பட் நம்ம அது சுண்டலுக்கும் சேர்த்து தண்ணி தேவைப்படுங்கிறதுனால தான் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்கேன். அதாவது 1 கப் அளவுக்கு நான் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். இப்போ இந்த ரைஸுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, புளிப்புக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆம்ச்சூர் பொடி சேர்த்துட்டு அப்படியே ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விடலாம். கொதி வர ஆரம்பிக்கும் போது நீங்கள் மூடி போட்டு விசில் போட்டு ஒரு விசில் விட்டுருங்க. ஒரு விசில் வந்ததுக்கு அப்புறமா ஃப்ளேமை லோவஸ்ட்டுக்கு மாத்திட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே தம்ல குக் பண்ண விட்டுட்டீங்கன்னா உங்களோட ரைஸ் ரெடி ஆயிடும். குக்கரோட ப்ரெஷர் அடங்கினதுக்கு அப்புறம் உடனே ஓப்பன் பண்ணாதீங்க. ஒரு 15 நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துட்டு நீங்க ஓப்பன் பண்ணீங்கன்னா சாதம் உதிரி உதிரியா இருக்கும். அப்படியே ஜென்டிலா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்க சர்வ் பண்ணலாம். நம்ம லோ ஃப்ளேம்ல வச்சு குக் பண்ணதுனால உங்களுக்கு அடி பிடிக்காது. தேங்காய் பாலோட க்ரீமினஸ், rajma, beetroot டோட ஸ்வீட் டேஸ்ட், அதுக்கப்புறம் rajma வோட அந்த கிரன்ச்சோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரே ஒன் பாட் ரைஸ்ல உங்களுக்கு சுண்டலோட சத்தும் கிடைச்சிரும், காய்கறிகளோட சத்தும் கிடைச்சிரும். சாதம் சாப்பிட்டதுனால ரொம்பவே ஃபில்லிங்கா இருக்கும். கிட்ஸுமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இதை ஒரு ஊறுகாய் ரைத்தா கூட தான் சாப்பிட்டேன். இந்த ஈஸியான ரைஸ் ரெசிபியை உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத எனக்கு மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைமா வரீங்கன்னா like பண்ணுங்க, share பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. இன்னொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு சந்திக்கிறேன். Until then take care, bye, thanks for வாட்சிங்.